போதும்டா சாமி அப்படின்னு சொல்லி எப்ப குலசாமியை விட்டு விலகுவோம்? நாம வணங்குற குலசாமியை, உயிருக்கு உயிரா நேசிக்கிற குலசாமிய நாம எப்பங்க விட்டு விலகுவோம்? சாமி போதும், உன் சாவகாசமே வேணாம் அப்படின்னு விட்டு விலகுவோம் பார்த்தீங்களா? ஒரு சில பேருக்கு நடக்கும். அந்த மக்களுக்கு தான் இன்னைக்கு, அந்த தெய்வத்துக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. போதும்பா சாமி போதும், உன்னை வணங்குனது போதும் ஐயா, நாங்க பட்ட கஷ்டமும் போதும் ஐயா, ஆளை விடியா அப்படின்னு சாமியை விட்டு விலகுற சனமெல்லாம் ஒரு சில சனங்கள் இருக்குங்க. ஏன், எதனால அந்த சனங்கள் அப்படி விலகுது? சாமி காத்த சாமிய நின்னு இப்ப வரைக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு உணர வச்ச சாமிய வேணா, இனிமேலும் உன்னை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு அந்த சாமியை விட்டு யாரு விலகுவா? யாரு சாதாரண மனுஷனால விலக முடியுமா? அப்படியும் ஒரு சில பேருக்கு நடக்கும். அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, மனுஷனுக்கு ஐயா என்னால முடியல, மனுஷனால முடியாம யா என்னால முடியலையான்னு நாம சொல்ற கடைசி கட்டம் தாங்க என் சாமி, என் குலசாமி. என் சாமி இருக்கப்பா இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னைய நான் நம்புறேன், என்னைய கடைசி வரைக்கும் காத்து நிற்கும் அப்படின்னு நம்ம சாமியை காத்து நிற்போம். அப்படி கூட அந்த சாமி வந்து காத்து நிக்கல அப்படின்னா இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் ஒரு சில அன்பர்களுக்கு நடக்கும். இன்னைக்கு ஒரே ஒரு உண்மையான பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட சொல்ல ஆசைப்படுறேன். நம்ம சாமி நம்ம துடியானதுதான், சக்தி வாய்ந்ததுதான், அந்த தெய்வத்துக்கு தெரியும். எப்படி அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஆனா நாம மனுஷன் என்ன பண்ணுவான், போதும்டா சாமி ஆளை விடு அப்படின்னு நாம அவசரப்பட்டு விலகுவோம். அதனால இன்னைக்கு ஒரு உண்மையான நிகழ்வு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா இருக்கு, பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் நல்ல வயசான அம்மா, நல்ல வசதியான அம்மா. பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் கஷ்டத்தை பார்த்ததில்ல. சொந்த பந்தங்க ஏராளம், நல்லா இருந்திருக்கு, ராணி மாதிரி இருந்திருக்கு, அரசி மாதிரி இருந்திருக்கு. இப்பயும் அப்படித்தான் வாழ்ந்து வருது. அந்த அம்மா என்ன பண்ணுது, ஆரம்ப காலங்கள்ல அந்த குலசாமி மேல கொஞ்சம் அந்த ஆர்வம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நாள் ஆக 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 அந்த சாமி மேல அந்த அம்மாவுக்கு ஆர்வம் வருது. தெய்வத்தை கும்பிடுது, தெய்வத்துக்கு பணி செய்யுது, தெய்வத்தை காத்து நிக்குது. தெய்வம் எல்லாம் என் சாமி இருக்கு, எல்லாம் பார்த்துக்கிறோம், இப்ப இல்லாட்டினாலும் ஒரு நாள் பார்த்துக்கிறோம்னு மலவோட நம்பி நிக்குது. ஒரு சூழ்நிலை வருது. ஒரு சூழ்நிலை எப்படி வருது அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு ஆறுதலாக, அந்த அம்மாவுக்கு துணையாக, அந்த அம்மாவுக்கு கரமாக, கையாக, உடலாக, உயிராக இருந்த தன்னுடைய அந்த அம்மாவோட கணவன் உயிர் பறிபோகுது. ஏன் பறிபோச்சு, எதுக்கு பறிபோச்சுன்னு அந்த அம்மா கேள்வி, அந்த அம்மாவுக்குள்ள மனசு அப்படியே 1000 கேள்விகளை எழுப்புது. என்னையா உன்னை அப்ப இருந்து இப்ப வரைக்கும் வணங்கி வந்தனே, நான் வணங்காம விட்டாலும் என் பிள்ளைய, என்னுடைய கணவன், உன்னை என் புருஷன் உன்னை வணங்கி வந்தாரே, அவருக்கு இந்த நிலைமையா? அப்ப நீ இருக்கியா நீ இல்லையா? நீ சாமியா நீ கல்லா? ஏன் நீ காத்து கொடுத்துருக்கணும்ல அப்படின்னு அந்த அம்மாவுக்கு மனசுல வேகாலம் வேகாலம். என்ன பண்ணுது அந்த அம்மா? இப்படி இருக்க சாமி எதுக்கப்பா எனக்கு? உலகமே எனக்கு கையா காலா என்னுடைய உடலா உயிரா இருந்த என் புருஷன் என்னை விட்டு போயிட்டாரே, இனி எதுக்கப்பா அந்த சாமி? நான் ஏப்பா அந்த சாமியை கும்பிடணும், போதும்ப்பா சாமி என்னை ஆள விடு அப்படின்னு அந்த அம்மா அந்த சாமி கிட்ட சொல்லி அந்த சாமியை விட்டு விலகுது. இது அறிவோம் நண்பர்களுக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவோ மக்க தெய்வத்தை மலவோல நம்பி நிற்பாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டுமே, அப்ப அந்த சாமியோட நிலை என்ன? எதுக்கு தாம் பிள்ளைகளை தன்னை காத்து தன்னை வணங்கி வந்த மக்களுக்கு ஏன் அந்த கஷ்டத்தை, ஏன் அந்த உயிரிழப்பை கொடுத்துச்சு? அப்ப அதுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த சாமி பதில் சொல்லணும்ல. அந்த அம்மா கேள்வியை முன்வைக்குது, ஐயா உன்னைய நான் வணங்கி வந்தேன், இப்ப வரைக்கும் நீ என்னைய காத்து நிற்பேன்னு வணங்கி வந்தேன், ஆனா என்னுடைய கணவன் என்னுடைய புருஷன் சாகுற வயசு இல்லையே, ஆனா செத்துட்டாரு, இறந்துட்டாரு, இது என்னையா நீ எனக்கு என்னையா பதில் சொல்ற அப்படின்னு அந்த அம்மா கேட்கிற கேள்விக்கு அந்த சாமி உண்மையான சாமியா இருந்தா இறங்கி வந்து பதில் சொல்லணும்ல, சொல்லணும்லங்க. அதானங்க சாமி, உயிரை காத்து நிக்கணும்ல, அதான குலசாமிங்கிறது உயிரை காக்கணுமே, உடலை உயிரை ஆரோக்கியத்தை கொடுக்கணும்ல, ஆயுள கூட்டி கொடுக்கணும்ல, வாழ்ற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உன்னையத்தான ஐயா குலசாமியா நாங்க கும்பிட்டு வர்றோம். அப்ப நீ ஏன் அந்த இடத்துல அந்த உயிரை பறி கொடுக்க விட்ட, அந்த உயிரை எதுக்கு பறிச்ச? அப்ப அதுக்கு நீ கேள்வி பதில் சொல்லணும்ல, அந்த சாமி சொல்லணும்ல. அந்த சாமி பதில் சொல்ல மாட்டேங்குது, அமைதியா இருக்கு, ரொம்ப அமைதியா இருக்கு. சரி அப்பா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நிறைய சூழ்ச்சிகளும் நிறைய சூட்சமங்களும் நிறைய ஏவல்களும் நிறைய தீய வினைகளும் உள்ள விளாண்டு இருக்குது, தெரிய வருது. அது அந்த அம்மாவுக்கு தெரியுமா? தெரியாதே. அந்த தெய்வத்தோட நிலைமை என்ன அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? அந்த அம்மாவுக்கு என் புருஷன் தானப்பா சாமி, என் புருஷனவே நான் இழந்துட்டேனே, அப்ப அந்த எல்லையில நடந்த அந்த சூட்சமங்களும் அந்த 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 தீய வினைகளும் அந்த ஏவல்களும் அந்த தாந்திரிகங்களும் அந்த அம்மாவுக்கு சொன்னாலும் புரியாது. சரியப்பா, எல்லாத்தையும் ஒட்டச்சு வர்றதானடா சாமி, எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு வர்றதானே சாமி. அந்த சாமி என்னதான் இருந்தாலும், எத்தனை சூட்சமம் இருந்தாலும், எத்தனை மாந்திரிக தாந்திரிகம் இருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு நீ காத்து நிக்கணும்ல. காக்கலையே, உன் மேல எப்படி நம்பிக்கை வரும்? சரி, நடந்துருச்சு, நடந்துருச்சு. சரி, அது நடந்ததுக்கு காரணமா யாரப்பா? சூட்சமம் செஞ்சது யாரு? மாந்திரிக தாந்திரிக செஞ்சது யாரு? அந்த தீய வினை செஞ்சது யாரு? அந்த இழப்புக்கு அந்த உயிர் போக காரணமான ஆள் யாரு? அதுக்கு நீ ஒரு அடியை கொடுக்கணும்ல. அதானப்பா சாமி, அதான தெய்வம். சத்தியமான மக்க கண்ணீரையும் கஷ்டத்தையும் கருமாயத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதா சாமி. உயிர் போயிடுச்சு, அந்த உயிருக்கு என்ன பதில்? ஏப்பா நான் பழி பாவங்களை செஞ்சிருக்கேன், நான் நிறைய தோஷங்களை செஞ்சிருக்கேன், நான் நிறைய உயிர் இழப்புகளுக்கு நான் காரணமா இருந்திருக்கேன், நான் யாருக்கும் நல்லதா இல்லை, நான் யாருக்கும் நல்லது செய்யலை, எனக்கு நிறைய கர்மாக்கள் இருக்கு, நான் போய் சேர்றது நியாயமான ஒண்ணு. ஒண்ணுமே தெரியாம ஒரு ஏழை வாழ அப்ராணி சாமி தான் உலகம், சொந்த வந்தம் தான் உசுறு உலகம்னு இருந்த அந்த சத்தியமான மக்கள்ல ஒரு உயிர் போச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லணும்ல ஐயா. நீ வரணும்ல, நீ சபை ஏறணும்ல, ஏறி என்ன ஏதுன்னு அதுக்கு பதில் சொல்லணும். அந்த அம்மா கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணுமே. அந்த அம்மா வைக்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே, நீ பதில் சொல்லணுமே. காலத்துக்கு அந்த அம்மா மனசுல விழுந்துருச்சே, இந்த சாமியை இன்னி நான் கும்பிட்டு என்னையா பிரயோஜனம், இது என்ன பதில் சொல்ல போற? அந்த அம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல போற? குலசாமிங்கிறது அதானுங்க. என்னை காக்கிற சாமி, எனக்கு ஒரு இழப்பு ஆயிருச்சு, நான் சரியா இருந்தேன் அப்படின்னா ஐயா என்ன ஏதுன்னு காரணம் எனக்கு சொல்லு, நான் என்ன தப்பு செஞ்சேனாவது நீ சொல்லணும்ல. அப்ப அந்த இடத்துல என்னதான் மாந்திரிக தாந்திரிக சூழ்ச்சி சூட்சமங்கள் நடந்தாலும் உன் கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி ஒரு உயிர் போயிருச்சு. உயிர் போனதை விடப்பா எல்லா மனுஷன் பிறந்த மனுஷன் எல்லாமே சாகத்தான் போறாங்க. இந்த மண்ணுக்கு நாம இரையாகத்தான் போறோம். ஆனா அந்த வாழ்ற காலத்துல எல்லாமே இருந்த அந்த பெண்மணி, அந்த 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 பெண்மணிக்கு வைக்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணுமே. அப்ப அந்த உயிர் நிக்குதே, நீ நிக்கிறிய, உன் சக்தி இருக்கே, அப்ப நீ பதில் சொல்லணும்ல. நீ பதில் சொன்னா தானப்பா மத்த தெய்வம் உன் மேல இருக்கிற மதிப்பு மரியாதை சக்தியை புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு என்ன பதில் சொல்லு அப்படின்னு யாரு கேட்கிறா? அந்த எல்லையில இருக்க ஒரு சாமியாடி கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? என்னையா உன்னைய மலை போல நீ இருக்கேன்னு நாங்க மலை போல நம்பி நாங்க நிக்கிறோம், ஓ எல்லையில இப்படி அரங்கேறிடுச்சு, தெரியுது ஐயா, எல்லாம் தெரியுது. உள்ள இருக்கிற ஆளுக, வெளியே இருக்க ஆளுக, ஓம் பிள்ளை எல்லாம் உள்ள விளாண்டு நிக்கிறது தெரியுது. சரி என்ன பண்ண, இதெல்லாம் சரி கட்டி வர்றது தானே நீ. அப்ப அந்த இடத்துல நீ தட்டி இதை மாத்தி இருக்கணுமே, மாத்தி அமைச்சிருக்கணுமே, ஏன் செய்யல அப்படின்னு அந்த சாமியாடி கேட்கிறாரு. அப்பயும் பதில் வரல. அப்ப அந்த இடத்தோட நிலைமை என்ன? அந்த தெய்வத்தோட நிலை என்ன? ஏன் அந்த சாமி பதில் சொல்லாம மௌனமா இருக்கு? அந்த சாமி அந்த இடத்துல பலவீனமா இருக்கா? இல்ல அந்த சாமி யாருக்கும் அச்சப்பட்டு நிக்குதா? இல்ல அந்த சாமி ஒரு சில உண்மைகளை வெளியே எடுத்து விட்டா அது ஆபத்தா அமையும் அப்படின்னு அந்த சாமி அமைதி? என்ன காரணம்? ஏன் காரணம்? அது தெரியணும்லங்க. என் மேல ஒரு சாமி வருது, நான் ஒரு சாமியாடியா நிக்கிறேன். என் சாமியாடியா நிற்கும் போது அந்த அம்மா வந்து என்கிட்ட ஒரு கேள்வியை முன் வைக்கும் போது நான் ஏன் என் மேல ஒரு சாமிகிட்ட நான் கேள்வியை கேட்பேன்ல, என்னய்யா உன் சபையில உன்னுடைய சமஸ்தானத்துல உன்னை மலவோல கட்டி காக்குற இந்த எல்லையில உன்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சு இந்த பெண்மணி வந்து நிக்குதே, சத்தியமான பெண்மணி, அதுக்கு என்னையா பதில் சொல்லணும் அப்படின்னு நான் கேட்கத்தானே செய்வேன். இப்ப இதுல என்ன ஒரு சில விஷயங்கள் அறிவோம் நண்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். இது போன்று இழப்புகளை ஏற்பட்டு அதனால மனம் தவிச்சு தெய்வத்தை விட்டு விலகி நிக்கிற மக்களை புரிஞ்சுக்கிறணும். சரி, நான் இருக்கேன், என் குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஏன், எதுக்கு? தலைக்கு வந்தது தலப்பாவோட போகும்னு சொல்றாங்களே, தலப்பா உயிர் போயிருச்சேயா, தலை போயிருச்சே, நீ அந்த இடத்துல தலப்பாவோட போக விடலையே, அப்ப உயிர் போயிருச்சே அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? சாமியாடி என்ன பண்ணணும்? இல்லைன்னா நான் பாதிக்கப்பட்டவன் நான் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த சாமிகிட்ட பதில் வாங்காம நான் விலகக்கூடாது. நீ பதில சொல்லப்பா, உன் எல்லைக்கு நான் வர்றேன், நீ எனக்கு விளக்கத்தை கொடு, தீர்வை கொடு, இல்லையா இதுக்கு காரணமான ஆளை என்ன ஏதுன்னு அந்த பலாபலனை கொடு. யாராவது இருந்துட்டு போறானுங்கப்பா, யாராவது இருக்கட்டும், மாந்திரிகன் தாந்திரிகனா இருக்கட்டும், காத்து கருப்பு வச்சு நல்லா நல்லா சுத்தி சுத்தி அடிக்கிறாளா, பொண்ணு பொருள் பணம் எல்லாரும் எவ்வளவு பெரிய ஆளாவும் இருந்துட்டு போட்டோம், எல்லாத்தையும் நீ தானப்பா எல்லாத்துக்கும் முன்னாடின்னு உன்னை நாங்க வணங்கி நிக்கிறோம். அப்ப நீ எங்களுக்கு காரணம் என்ன, நடந்ததுக்கு பதில் என்ன, கண்ணில் காட்டு. தப்பு செஞ்சவன் அவன் தலையை உருட்டு, தலையில இந்த மண்ணுல உருட்டு. தவறே செய்யாம அறியாத சரியாத இந்த சத்தியமான உள்ள நாங்க இப்படி பலியிட்டு நாங்க நிக்கிறோமே, பலி கொடுத்து நிக்கிறோமே, அப்ப எங்களுக்கு பதில் வரணும்ல. உன் மேல மதிப்பு வரணும்னா உன்னுடைய சக்தியால நீ என்ன ஏதுன்னு எனக்கு பதில் கொடு. ஒண்ணு பதில் கொடு, இல்லைன்னா இது காரணமானவன் அவனுடைய தலை, அவன் செஞ்ச பாவத்துக்குரிய வினைய கொடு, பதில கொடு, தீர்வை கொடு. கேட்கணும்ல, கேட்காம விடக்கூடாதுல்லங்க. அதானங்க சாமி, என்னை காக்கிற குலசாமி இருக்கு, என் சாமிக்கு இப்படி நடந்துச்சுன்னா நான் கேட்கிற வரைக்கும் அது பதில் கொடுக்கணும். இல்லைன்னா நான் ஏன் சாமியை கும்பிட்டு? அப்ப நீ கல்லா? இன்றைய காலகட்டத்தில் என்னடா மூட நம்பிக்கையில ஏன்டா இப்படி நம்பி சாகுறீங்கள? ஏப்பா சாமி இருக்கு இல்லை அப்படின்னு இருக்கிற இந்த நாத்திகம் இருக்கிற இந்த மத்தியில உன்னைய சாமின்னு நினைச்சு இப்ப வரைக்கும் எல்லாத்தையும் என்ன பெருசா நினைச்சு உன்னை நாங்க வணங்கி வர்றோமே, அதுக்காக நீ மதிப்பு கொடுக்கணும்ல, நீ இருக்கேன்னு நிரூபிக்கணும்ல.
அப்ப நீ எப்ப நிரூபிப்ப? நீ நிரூபியப்பா உன் எல்லைக்கு வர்றேன், நீ நிரூபியப்பா உனக்கு வணங்குறேன், நீ நிரூபியப்பா உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்யறேன், நீ நிரூபியப்பா உனக்கு காலத்துக்கு நானே இந்த உசுர் போற வரைக்கும் உனக்கு பணிவிட செய்யறேன் அப்படின்னு நம்ம சாமிகிட்ட எதிர்வாதம் வாங்கணும், பேசணும், கேட்கணும். சாதாரண மக்கள் கேட்கணுங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்றேன், கண்டிப்பாக அந்த சாமி பதில் கொடுக்கும், கண்டிப்பாக அந்த சாமி ஒரு தீர்வு கொடுக்கும். அதனாலதான் அன்றே சொல்லியிருக்காங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். போற போக்குல ஒரு உயிர் போயிருச்சு, எனக்கு தான் அதனுடைய இழப்பு. ஆனா அந்த சாமி ஒரு கணக்கு போடும்ல, அந்த கணக்குல இருந்து யாரும் தப்ப முடியாது. சரி, இது போன்று பாதிக்கப்பட்ட மக்கள் தான் போதும்டா சாமி ஆளை விடு, போதும் உன்னை விட்டு நாங்க விலகுறோம்னு விலகி நிற்பாங்க. அந்த சனங்க இது மாதிரி கோரிக்கையை உங்க குலசாமி கிட்ட நீங்க வைக்கணும். இது மாதிரி நியாயமான கேள்விகளை நீங்க முன் வைக்கணும். போன போக்குல பொத்தா பொதுவா உன்னை கும்பிட மாட்டேன்னு நாம தட்டி உதறி விட்டு நாம போயிடக்கூடாது. எனக்கு பதில் தெரிஞ்சாகணும், எனக்கு பதில் கொடு. இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன, யார் காரணங்கிற பதிலை கொடுங்கிற கேள்வியை முன் வச்சு நீ எப்ப பதில் கொடுக்குறியோ, நீ எப்ப இதுக்கு காரணமானவனுடைய தலை அந்த மண்ணுல உருட்டுறியோ, அப்ப உன் எல்லைக்கு நான் வர்றேன், உன்னை கும்பிடுறேன், நீ இருக்கேன்னு நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை முன் வச்சு அந்த சாமி மேல கோபமா இருக்கணும், விலகி நிக்கணுமே தவிர மற்ற எந்த ஒரு காரணங்களுக்காக நாம குலசாமியை விட்டு விலகி நிற்க கூடாது. இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவோ சனம் நல்லா இருப்பாங்க, இது போன்ற ஒரு இழப்பு வந்து என் தெய்வத்தின் மேல இருக்கிற அந்த பற்று, அந்த ஆசையே போய் தெய்வத்தையே வணங்காம ஒதுங்கி ஓரமா நிக்கிற சனங்கள் எல்லாரும் மறுபடியும் திரும்பணும். எந்த சாமி அந்த எல்லையில இதுக்கு காரணமா இருந்துச்சு, எந்த சாமி உங்களை காக்காம இருந்துச்சோ அந்த சாமியை நோக்கி நீங்க எதிர்கேள்வி வைக்கணும். சத்தியமான வழியில நீங்க அந்த சாமி கிட்ட பதில கேட்கணும். கண்டிப்பா அந்த சாமி உங்களுக்கு பதில கொடுக்கும், தீர்வை கொடுக்கும், பலாபலனை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும், கண் முன்னாடி காட்சியை காட்டி கொடுக்கும். அப்ப நீங்க மறுபடியும் அந்த தெய்வத்தை நீங்க வணங்கி நிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த உண்மையான பதிவை பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இது போன்ற எல்லையில நீதியை பெற்று தராத தெய்வங்களுக்கும் நான் கோரிக்கையை வச்சு இந்த பதிவை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.